கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகம் அப்படின்னாவே எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப துடிப்போடவும் ரொம்ப ஆர்வத்தோடவும் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியாது. ஒருத்தங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னா உடனே அழுதுருவீங்க. இல்லைன்னா அவங்க மேல கோவத்தை காட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிருவீங்க. என்ன பண்றோங்கிறதே புரியாத அளவுக்கு. ஆனா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ரொம்ப நல்லவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, எல்லார் மேலுமே பாசமா இருப்பாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரையுமே பாரபட்சமா பார்க்க மாட்டாங்க. அவங்களும் ஒரு உயிர் தான், அவங்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது தன்னுடைய உணர்ச்சி போலவே மத்தவங்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கூட வேண்டுவாங்க. புரியுதுங்களா? இவங்க ஏதாவது ஒரு இடத்துல இருக்காங்க, யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா கூட இவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுவாங்க. அப்படி முடியாத பட்சத்துல இவங்க அந்த இடத்துல வந்து அழுக கூட ஆரம்பிச்சிருவாங்க. கடவுள்கிட்ட வந்து சண்டை கூட போடுவாங்க. ஏன் கடவுளே இந்த மாதிரி எல்லாம் எல்லாரையும் கஷ்டத்துல வச்சிருக்க, அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு வழி நீ காட்டக்கூடாதா, இப்படிலாம். புரியுதுங்களா? இல்ல முடியும், யார்ட்டையாவது உதவி வாங்கியாவது அவங்களுக்கு வந்து பண்ண முடியும்னா கூட இவங்க போய் மத்தவங்க கிட்ட உதவி வாங்கி கூட செஞ்சுட்டு வந்துருவாங்க. இவங்களை பத்தி மத்தவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்லைங்க, ஆனா ஒண்ணே ஒண்ணுதான் நினைக்க முடியும். என்ன தெரியுமா? பொறாமப்பட முடியும். ஏன்னா இவனுடைய குணம் அப்படி. செய்யக்கூடிய வேலையில கரெக்டா இருப்பாங்க, தப்பு தண்டா பண்ண மாட்டாங்க. எதிர்காலம் வரைக்குமே நமக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாது, நம்ம சார்ந்தவங்களுக்கும் எந்த ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இவங்க கிட்ட நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, ஆமா ரொம்ப அப்படி கரெக்டா இருந்து உனக்கு என்ன அப்படியே அவார்டா கொடுக்க போறாங்க அப்படி இப்படின்னு பேசினாலே, எனக்கு அவார்டு கொடுக்குறாங்க கொடுக்கல, மத்தவங்க பாக்குறாங்க பாக்கல, நான் இப்படிதான் நான் இப்படிதான் இருக்க போறேன். இதுல வந்து கடகராசி என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, கடமையிலையும் சரி காரியத்திலையும் சரி ரொம்ப கண்ணா இருப்பாங்க. ஆஹ் இந்த சோம்பலா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியும், இவங்க என்னப்பா ரொம்ப சோம்பேறியா இருக்காங்கன்னு. ஆனா இவங்கள மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஆட்களை நீங்க பார்க்கவே முடியாது. உங்ககிட்ட அப்படி இருந்தாலும் என்ன வேலையை எப்படி செய்யணுங்கிறதுல அழகா திட்டமிட்டு செஞ்சு முடிச்சிருவாங்க. எந்த ஒரு வேலையுமே முதல்ல முடிக்கணுங்கிறது தான் இவங்களுடைய எண்ணமா இருக்கும். அதே மாதிரி தலைமை பண்பு இவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே இருக்கும். கடகராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுடைய பொறுப்பை மத்தவங்க கொடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது, இவங்களே எடுத்துப்பாங்க. அதாவது நான் தான் இந்த வீட்டுக்கு வந்துட்டு தலைமை, நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன், நான் சொல்றதான் கேட்கணும் அப்படி கிடையாது. வீட்டுடைய பொறுப்பை எப்படி எடுத்துப்பாங்கன்னா, வீட்டுடைய அவங்களுடைய தேவைகளை பார்த்துக்கிட்டு வீட்டுடைய கௌரவத்தை காப்பாத்துறதுல, அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே உன்னிப்பா கவனிச்சு அதை கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுல கடகத்திற்கு அலாதி பிரியம் உண்டு. தன்னுடைய தேவைகளை கூட விட்டுடுவாங்க குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா. அதே மாதிரி கடகராசிக்கு அப்பா அம்மா கூட பிறந்தவங்கன்னா ரொம்ப இஷ்டம், எல்லார் மீதும் அதீத பாசம் கொண்டிருப்பாங்க. இவங்களுக்கு இந்த புரளி பேசுறது, இந்த பொறாமப்படுறது, ஆஹ் அதே மாதிரி மத்தவங்களை வந்து இழிவா பேசுறது, ஆஹ் நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தூக்கலா பேசுவாங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் விட்டு விலகி நிப்பாங்க. இன்னும் சிம்பிளா சொன்னாக்க எளிமையை மட்டும் விரும்புவாங்க. பெரிய விஐபி இவங்க கிட்ட வந்துட்டு பேசினா கூடங்க இவங்களுக்கு அவங்க கிட்ட பேசுறது கம்ஃபர்டபுளா இருக்காது. சாதாரணமா இருக்கிறவங்க கிட்ட தான் போய் பேசுவாங்க. பட் இவங்களே ஒரு விஐபியா இருந்தா கூட சரிங்க, வீட்டுல வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கூட தன் குடும்பத்துல ஒருத்தங்க மாதிரி தான் நடந்துப்பாங்க. ஸோ கடகம் அப்படின்னாவே கண்ணியமான பேச்சுக்கும் பழக்க வழக்கத்துக்கும் சொந்தக்காரங்க. இந்த ராஜா ராஜான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராஜ கலை வந்துட்டு கடகத்துக்கிட்ட மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். எளிமையின் சிகரம்னு இவங்களை சொல்லி முடிக்கலாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கடக ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய கதவை தட்டக்கூடிய இந்த கஜகேசரி யோகத்தினால கடகம் உங்க சொந்த பந்தங்கள்லாம் புரளி பேச போறாங்க. ஆல்ரெடி கடகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்க நான் முன்னாடி சொன்னதுதான், எப்படிதான் இவன் மட்டும் நல்லா இருக்காளோ, இவன் மட்டும் இப்படி நல்லா இருக்கானோ தெரியல, எதுவுமே இல்லாத மாதிரி இருக்காங்க, கடைசியில பார்த்தா எப்படிதான் அப்படி இங்கேயும் சும்மா இருக்கிற மாதிரி இருக்காங்க, கடைசியில ஆஹ் எல்லாமே செஞ்சுட்டு மொத்த பேரும் அவங்களுக்கு தான் போகுது, இப்படி எல்லாம் பேசுவாங்க இல்லையா. அது இன்னும் கொஞ்சம் தூக்கலா பேசுவாங்க. ஏ என்னப்பா இவ்ளோ காசு பணம் வச்சிருக்காங்க, இங்க வீடு வாங்கியிருக்காங்க, இங்க சொத்து வாங்கியிருக்காங்க, அவங்க குடும்பமே பாரு எவ்வளவு நல்லா இருக்காங்க, குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே எல்லாமே இந்த பொண்ணு செஞ்சிருக்குப்பா, குடும்பத்துக்கு எல்லாருக்குமே இந்த பையன் செஞ்சிருக்குப்பா, பாரு வெளிநாட்டுக்கெல்லாம் போறாங்க, இப்படி மத்தவங்க பொருளை பேச போறாங்க. சொந்த பந்தங்கள்லாம் அப்படியே வயித்தெரிச்சல்ல உட்கார்ந்து இருக்க போறாங்க. இந்த அளவுக்கு நீங்க நல்லா இருக்க போறீங்க, புரியுதுங்களா? இனி உங்களை பத்தி நீங்க பேச வேணாங்க, ஊரே பேசும். நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற வகையில எப்படி வேணா பேசும். இந்த செலிபிரிட்டிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களை சமாளிக்கணும் இல்லையா, அந்த வகையில கடகராசிக்காரங்க மாறிக்கோங்க. ஏன்னா மத்தவங்களுக்குலாம் நீங்க ஒரு சிம்ம சொப்பனமா வலம் வர போறீங்க. சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே அதுக்கு நல்ல காலம் போறந்துருச்சு நேரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகங்க. கடகத்தை இத்தனை நாளா கண்ணீரும் கமலையுமா பார்த்தவங்க இனியா அப்படி அப்படி கெத்தா பார்க்க போறாங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த கடகத்துக்கு இன்னொரு விஷயம் இருக்குங்க. ஒருத்தங்க வந்து பாக்குறாங்க அப்படின்னா சிம்பிளா இருப்பாங்க. ஒருத்தங்க வந்து ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாக்க கொஞ்சம் அவங்கள வெறுப்பேத்துற மாதிரி வேற மாதிரி ஸ்டைல் பண்ணிடுவாங்க. ரொம்ப சாதாரணமா ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆனா மத்தவங்களுடைய கண் அப்படியே கவர்ற மாதிரிதான் இருக்கும். கண்ணழகர்கள் இவங்க, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கண்ணுலயே அப்படியே வந்து மத்தவங்களை சொக்கி எடுத்துருவாங்க. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மறுவார்த்தை பேசக்கூடாது. இவங்களுடைய பாடி லாங்குவேஜ் தான் இவங்களுக்கு வந்து பிளஸ்ஸே. அப்படியே மனசளவுல பழகிட்டாங்க அப்படின்னா கடகத்தை விட்டு பிரியறதுக்கு யாருக்குமே மனசு வராது. ஏங்க வைக்கிறதுல கடகம் வந்து வெற்றியாளர்கள் தான். ஆனா யாரையுமே தப்பான கண்ணோட்டத்துல இவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. பாசத்துல, பழக்க வழக்கத்துல.
இவங்களுடைய பாசம் வந்து நிரந்தரமா வேணும்னு நினைப்பாங்க. ஆனா கடகம் என்ன பண்ணுவாங்கனாக்கா யாருக்கிட்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. யாரையும் சொந்தம் கொண்டாட மாட்டாங்க, யாரையும் வெறுத்து ஒதுக்கவும் மாட்டாங்க. இதனாலதான் கடகம் இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் புடிச்சவங்களாவும் இருக்கு, எல்லாரும் பொறாமப்படக்கூடிய வகையிலுமே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரிம்மா, தலைப்பு சொன்ன இந்த கஜகேசரி யோகம்னா என்ன ஃபர்ஸ்ட் அதை சொல்லு. அது உண்மைதான். உன் சொந்தக்காரங்கனாக்கா நான் ஒரு ரூபாய் இல்லைன்னா கூட என்கிட்ட ஒரு கோடி ரூபாய் இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உண்மையை சொன்னாலே நம்ப போறதில்ல. இப்போ நான் சொல்றேங்க, நீங்க ஒரு கோடி இல்ல பல கோடிக்கு அதிபதியா மாறதுக்கான யோகம் கூட உங்களை தேடி வந்திருக்கு. ஒரு யோகம் ரெண்டு யோகம் இல்ல, யானை மீது சிங்கம் உட்கார்ந்த யோகம். யானை பலமான விலங்கு, சிங்கம் அதை விட காட்டுக்கு ராஜா. சோ யானை மீது சிங்கம் உட்கார்ந்து நகர்வலம் வந்தா எப்படி இருக்கும்? கடகராசிக்காரங்க அப்படிதான் இருக்க போறீங்க. ஆண்டியும் அரசனாகக்கூடிய யோகம். இந்த யோகத்தை நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? மிகப்பெரிய யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. அதாவது வியாழனும் சந்திரனும் இணையறது கஜகேசரி யோகம். அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் இணைவதனால இந்த யோகம் உருவாகுது. இந்த யோகம்ங்கிறது எப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு ஜாக்பாட் அடிச்சுச்சுன்னா குப்பமேட்டுல இருக்கிறவங்களும் திடீர்னு பார்த்தா கோபுர உயரத்துல ஏறி அமர்வாங்க இல்லையா, அதுதான் கஜம் அப்படின்னாக்க யானை, கேசரி அப்படின்னாக்க சிங்கம். பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படியோ அந்த யோகம் தான் அந்த கடகம். கரெக்டா சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்களை சுத்தி எவ்வளவு பேர் இருந்தா சரி, அது எப்பேற்பட்ட ஆட்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் நீங்க ராஜாவா தனியாளா இருக்க போறீங்க. புரியுதுங்களா? காட்டுக்கே ராஜா, கடகத்திற்கு யாரா ராஜா அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டுங்க, கடகராசிக்காரங்களை கொஞ்சம் அப்படியே பொன்முருளோட கொஞ்சம் கெத்ததான் இருங்களேன். ரொம்ப வந்து சாஃப்டா இருக்கீங்க, அதனால பல பேர் உங்களை அப்படியே கசக்கிடணும்னு பாத்துட்டு இருக்காங்க. உங்க உண்மை முகத்தை தான் கொஞ்சம் அப்படி காட்டுங்களேன், எல்லாரும் ஒதுங்கிருவாங்க. எல்லாரும் நினைச்சிருக்காங்க உங்களை வந்து ஈஸியா அப்படியே ஒரு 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 சுருட்டு சுருட்டி பாக்கெட்ல போட்டு போயிடலான்னு. ஆனா நீங்க எப்பேற்பட்ட ஆட்கள்ங்கிறது உங்களுக்கும் தெய்வத்துக்கும் மட்டும் தான் தெரியும். கொஞ்சம் பயம் காட்டவும் ஆரம்பிங்க. சோ கடக ராசிக்கு இந்த கஜகேசரி யோகத்தின் மூலம் அதிர்ஷ்டமான பலன்கள் வரக்கூடும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே, பெரிய பெரிய துன்பங்கள் கூட உங்களை விட்டு விலக போகுது. அவ்வளவுதாண்டா என் வாழ்க்கை முடிஞ்சுடா, இப்படி இருந்த உங்க வாழ்க்கை நிலை கூட இல்ல இல்ல இப்பதான் ஸ்டார்டிங்ன்ற மாதிரி புதிய வாழ்க்கை துவங்க போகுது.
ஜாக்பேட் அடிச்ச மாதிரி தாங்க திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் மழை பொழிய போகுது. ஆனா அந்த யோகம் எங்க எப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அப்ப என்ன பண்ணும்? கடகராசிக்காரங்க வரக்கூடிய வாய்ப்பு அது எதுல வேணா வரலாம், யார் மூலம் வேணா வரலாம். அதை கரெக்டா பயன்படுத்த நீங்க ரெடியா இருக்கணும். தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம். அதாவது நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த இடமே செழிப்பா இருக்கும், பொண்ணும் பொருளும் குவியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கஜகேசரி யோகத்தினால கடகம் செம்ம ஒரு உயர்வுக்கு போக போறீங்க. பல உயர் பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்புகளை பெற போறீங்க. தொழிலெல்லாம் கடகராசி தொழில் பண்றீங்க இல்ல உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழில முன்னேற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும். எல்லா விதங்கள்லயுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. திரும்ப திரும்ப கடகத்துக்கிட்ட சொல்ற ஒரே விஷயம் தாங்க, யாருக்காகவும் உங்க வாய்ப்பை விட்டு கொடுக்காதீங்க. இது விட்டா நம்ம வாழ்க்கைய முடிஞ்சதுன்றத மனசுலயும் மைண்ட்லயும் ஏத்திக்கோங்க. புரியுதுங்களா? இனி நீங்க அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். ஃபோருக்கும் வாய்ப்பு இல்லை, ரன்னு ஓடுறதுக்கும் நேரம் இல்லை. அடிச்சுக்கிட்டே இருங்க, சும்மா சிக்ஸர் பறந்துகிட்டே இருக்கும். மத்தவங்க எல்லாம் அந்த வாயை திறந்துகிட்டு ஆன பார்க்க தான் முடியுமே தவிர்த்து அவங்களால உங்களை பத்தி பேசுறதுக்கு கூட நீங்க வாய்ப்பு கொடுக்க கூடாது. தட்டி தூக்குடா அப்படிங்கிற மாதிரி. ஆனா எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிச்சிடாதீங்க. நான் முன்னாடியே சொன்னதான், அதிர்ஷ்டம் எப்ப வேணா வரும், எதுல வேணா வரும், யார் மூலியமா வேணா வரும். அப்ப கடகராசிக்காரன் கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். புரியுதுங்களா? சாதாரணமா இல்லைங்க இந்த கஜகேசரி யோகங்கிறது குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த குருவும் அழகுக்கே சொந்தக்காரன் சந்திர பகவான் இணைவின் காரணமா உருவாகி இருக்கு. இந்த ராசி நீங்க கூரையிலே இருந்தா கூட சரிங்க, உங்களை கோபுரத்துல கொண்டு போய் விட்டுடும். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, ஆமா அப்படியே எனக்கு என்ன கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுவா போகுது, கொட்டுதான் போகுது. கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய அதிர்ஷ்டம் தான் உங்களை தேடி வந்திருக்கு. இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையை அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க உங்களுடைய நிலையில ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. வாழ்க்கைலாம் உங்களுக்கு இப்படி எல்லாம் முடிஞ்சிடாதுங்க. ஏகபோக வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய நீண்ட கால ஏக்கங்கள் இப்ப தனிய போகுது. இந்த தாகம் தணிஞ்சிருச்சு பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஏக்கங்கள் எல்லாமே தனிய போகுது. குதூகலமா இருக்க போறீங்க. குறிப்பிட்டு சொன்னாக்கா இந்த யோகத்தினால கடகராசிக்காரங்க வெற்றி அடைய போறீங்க. செல்வம் செல்வாக்குன்னு எல்லாமே இந்த யோகம் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது. நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் சரிங்க, அதுல உங்களுக்கு தான் வெற்றி. தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி முன்னேற்றம் இருக்க போகுது. நீங்க தொடர்ந்து ஒரு முன்னேற்ற பாதையில பயணம் பண்ண போறீங்க. திடீர்னு எங்கேயோ இருந்து பணவரவு ஏற்படும். உங்களுடைய நிதிநிலை ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. இது மட்டும் இல்லாம இந்த ராஜ யோகத்தினால, புரியுதுங்களா, கஜகேசரி யோகங்கிறது ராஜயோகம் தான். செல்வ செழிப்பையும் வளத்தையும் பெற போறீங்க. நீண்ட நாட்களாக நிறுத்தப்பட்ட வேலையை கூட சிறப்பா வேகமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. பணம் பெற புதிய வழிகள் உருவாகும். உங்களுடைய வேலையில பாராட்டு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வியாபாரம் தொழில் எல்லாமே நல்லா இருக்குங்க. அதிக அளவிலான சுப பலன்கள் உங்க வீட்டுல நடக்க போகுது. சமூகத்துல மரியாதையும் புகழும் அதிகரிக்க போகுது. இதே தொழிலதிபரா இருக்கீங்கன்னாக்க இந்த நேரம்ங்கிறது பெரிய பெரிய பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது. திரும்ப திரும்ப சொல்றேங்க, பண வரவுக்கு குறைவே இருக்காது.
இனி உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். எல்லாரும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய நிதி நன்மைகளை பார்த்து நிறைய பேர் உங்ககிட்ட வந்து உறவாடுவாங்க. இந்த நேரம்ங்கிறது உங்களுக்கு நிறைய பரிசுகளையும் பாராட்டுகளையும் கொடுக்கும். புதுசு புதுசா நிறைய வேலையை செய்வீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்க போகுது. நல்ல உணவு கிடைக்க போகுது. நண்பர்களோடையும் சரி, உற்றார் உறவுக்காரங்களோடையும் சரி, குடும்பத்தோடையும் சரி, சந்தோஷமா நேரத்தை வந்துட்டு செலவு செய்வீங்க. நிறைய பிடிச்ச இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குருவினுடைய பார்வையினால கல்வி நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் கைகூடி வரும். குடும்பம் மற்றும் வணிகத்துறைகள்ல சிறப்பான மாற்றங்கள் நிகழப்போகுது. ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. இது வணிகம் செய்யறீங்க அப்படின்னாக்க வணிக வேலையில பெரும் லாபம் கிடைக்கும். புதிய வேலைக்கான பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல சலுகைகள் கிடைக்கும். இதுவே அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சமூகத்திலே மரியாதை அதிகமாகும். நிதி ஆதாயங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய நிதி நிலையை பலப்படுத்துதுங்க. உங்களுடைய பணிகள் எல்லாமே வெற்றி அடைவதனால மத்தவங்க எல்லாம் வந்து ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இவன் எந்த தொட்டாலையும் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவனுக்கு தான் சக்சஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. எந்த ஒரு வேலையுமே ஒரு உத்வேகத்தோட செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய ஆதரவின் காரணமா அனுகூலம் உண்டு. அதே மாதிரி முன்னோருடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வருங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இவங்களுடைய சொத்துல நமக்கு வரும்னு சொல்லிட்டு. தாத்தா பாட்டம் அந்த மாதிரியான சொத்துக்கள் திடீர்னு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைச்சு உங்களுக்கு சொத்து வந்து சேரும். புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. ஒரு மனுஷனுக்கு, அதாவது கடகம் இத்தனை நாளா எது எதெல்லாம் கஷ்டம்னு நினைச்சீங்களோ, எதுக்கு எதுக்கெல்லாம் நீங்க கண்ணீர் வடிச்சீங்களோ, அது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தால நிரம்ப போகுது. ஓகேங்களா? அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலேயே வாழ்க்கை துணைய முழு ஆதரவை பெற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. குறைவில்லாத வாழ்க்கைங்க. இத்தனை நாளா வந்துட்டு புரளி பேசினாங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாம் ஒரு குறையும் இல்லைன்னு. இப்ப நீங்களே வந்து வாய் திறந்து சொல்லலாம், ஆமா எனக்கு ஒரு குறையும் இல்லை, தெய்வம் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்குங்கிறத நீங்க தாராளமா சொல்லலாம். இனி கடகராசி மன அழுத்தத்துக்குள்ள போக வேணாம், தேவையில்லாத சிந்திக்க வேணாம், எல்லாமே ஓகே. உங்களை பாக்குறதுக்கே இன்னும் ஒரு ரெண்டு கண்ணு வேணும். அந்த அளவுக்கு குளிர்ச்சி பொருந்திய சந்திர பகவானுடைய ஆதிக்கமும் குரு பகவானுடைய ஆதிக்கமும் உங்க மேல முழுசா இருக்கிறதுனால அவ்வளவு ஒரு அழகா இருக்க போறீங்க. அவ்வளவு கச்சிதமா உங்களுடைய வேலையை செய்ய போறீங்க. மத்தவங்களுக்குள்ள முன்னுதாரணமா இருக்க போறீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவிகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்க போறீங்க. உங்களால உங்களுக்கு மட்டுமே சந்தோஷம் இல்லைங்க, உற்றார் உறவுக்காரங்க, நண்பர்கள், அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே நன்மைகள் நடக்க போகுது, அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது.
இது கடகராசி சேர்ந்தவங்க தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கீங்க, அதாவது மாணவர்களை பொறுத்த வரைக்கும், இல்ல அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அது தனியார் துறையாகட்டும் அரசாங்க துறையாகட்டும், தேர்வு கல்வி நிலை அப்படின்னு வந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் கூட இருக்கு. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னாக்கா வெற்றி நிச்சயம். அரசு அதிகாரிகளாக வலம் வருவீங்க. சாதாரண அரசு அதிகாரி இல்லைங்க, மத்தவங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு உச்சபட்ச பதவி உயர்வு கூட கிடைக்கும். நல்ல வளர்ச்சி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது, அதை மட்டும் விட்டுடாதீங்க. கடகம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வருதுன்னா பரவாயில்ல அவங்களுக்கு விட்டு கொடுத்தா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏங்க உங்க வாழ்க்கையை யார் பாக்குறது? இல்ல பரவாயில்ல என் குடும்பத்துல இருக்கவங்க தானே, அவங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், அவங்க பாத்துக்கிட்டோம், நான் பின்னாடி என்ன பாத்துக்கிறேன். சரி, அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் செய்வா? அதை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா நீங்க பத்து பேருக்கு செய்ய முடியும். ஆனா அவங்களுக்கு செஞ்சா அவங்களுக்கு மட்டும்தான் அது பலன். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே மறையுது. அலுவலகத்துல கூட பிறந்தவங்க, பெத்தவங்க எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு ஆதரவு, அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்கு. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் உன் பக்கத்துல இருக்குடா, கஷ்டப்படாத அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது. உங்களுடைய எதிரிகளை எல்லாத்தையுமே பந்தாட போறீங்க. அப்படி ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அவங்களாம் ஓடி ஒளிய போறாங்க. அதே மாதிரி இவங்களை நேருக்கு நேரா மோதி வந்து அழிக்க முடியல, திட்டம் போட்டு சூழ்ச்சி பண்ணி முறியடிச்சிடலாம்னு நினைச்சா கூட நீங்க அவங்களுக்கே தெரியாம வேலை பார்த்து வச்சிருப்பீங்க. அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. நான் அந்த அளவுக்கு கடகம் வந்து நிறைய விஷயங்களை அழகா செஞ்சு முடிக்க போறீங்க. எப்பவுமே நல்லதையே யோசிக்கக்கூடிய கடகத்திற்கு இனி நீங்களே நினைச்சா கூட கெட்டது நடக்காதுங்க. வருமானத்து அடிப்படையிலும் சரி, நிதி ரீதியாவும் சரி, உங்களுடைய வங்கி இருப்பு அப்படிங்கிறது அதிகமாக போகுது. தொழில வெற்றி பெற போறீங்க. கடினமா உழைப்பீங்க. ஆனா கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா இனி அதுக்கு வந்து இடமே கிடையாது. நீங்க சர்வசாதாரண ஒரு இடத்துல இருந்தா கூட அங்க மத்தவங்களுடைய வேலைக்கும் சேர்த்து உங்களுக்கு தான் வந்து கிரெடிட்ஸ் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு தான் பெயர் கிடைக்கும், உங்களுக்கு தான் புகழ் வரப்போகுது. வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க போகுது. உடல்நிலையுமே சீரா இருக்கு, மன அமைதியை பெற போறீங்க. கடகம் வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சீங்க அப்படின்னாக்கா ரொம்ப திங்கிங் பண்ணுவீங்க. தூக்கம் இல்லாம, சோறு தண்ணி இல்லாம, ஏன் அப்படி நடந்துச்சு, எதுக்காக அப்படி நடந்துச்சு, நான் எதுவும் பண்ணல, தெய்வமே உனக்கு கண்ணு இல்லையா, இப்படி நிறைய வந்து தெய்வத்துக்கிட்டையும் இவங்களுக்கு மட்டும் தான் மன போராட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா மனசளவுல இல்ல இல்ல கனவுல கூட ஒரு சின்ன ஈயரும்பு கூட கடுகளவு கூட துரோகம் நினைக்காதனாக்கா அந்த கடகம் தான். ஆனா பல பேர் பல சூழ்ச்சியால இவங்களை கண்ணீரும் கம்பளையுமா கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாம் ஒரு பதில் சொல்றேங்க, கடகம் இனி கஷ்டத்துல ஒரு நாளும் இருக்காது. உங்களை ஒதுக்குனவங்க, உங்களை அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்களுக்கு அந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
உங்களுடைய இலக்குகள்ல தெளிவா இருக்க போறீங்க. புதிய நோக்கத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. நிதிநிலையில சிறப்பான வளர்ச்சி இருக்க போகுது. வீடு மனை வாங்கி வாகன வசதிகள் பெருகி மத்தவங்க எல்லாம் வந்து வயிறெறியக்கூடிய அளவுக்கு உயர்வுக்கு போக போறீங்க. ஆனா அது உங்களுடைய உழைப்பால நீங்களே எதிர்பார்க்காத வகையில ஏகபோக வாழ்க்கைக்கு உரிமையாளர்களாக கடகம் மாற போறீங்க. வாழ்த்துக்கள். நம்ம கேட்கவே அருமையா இருக்கு. நீ சொன்ன மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை நான் கரெக்டா பயன்படுத்திக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ஏதாவது தெய்வத்தை வழிபாடு செஞ்சா இன்னும் சிறப்பா இருக்கணும்னு தோணுது. நான் யாருமா வழிபாடு செய்யட்டும் இந்த காலகட்டத்துல அப்படின்னா, உங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். அதே மாதிரிதாங்க குரு பகவானையும் சந்திர பகவானையும் வழிபாடு செய்வதனால இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது இன்னும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிலையா நிறுத்தி வைக்கும். குரு பகவான் வழிபாடு செய்யணாக்கா ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே அதிகமா மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அதே மாதிரி நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால அர்ச்சனை செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு மஞ்சள் நிற கொண்டக்கடலையே வந்துட்டு இவருக்கு நைவேத்தியம் வச்சுட்டு அங்க வந்து பிரசாதமா கொடுங்க. அதே மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்களையுமே அவருக்கு நைவேத்தியம் வச்சுட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க. குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். ரெண்டாவது, சந்திர பகவானை எப்படிமா வழிபாடு செய்யணும்? சந்திர பகவானை வந்துட்டு தன்னுடைய அலங்கார பொருளா பயன்படுத்தக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்வதனால சந்திர பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். ரொம்ப அழகான வாழ்க்கை, வெளிச்சமான வாழ்க்கை, குளுமையான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு சிவபெருமான ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து கரும்பு சாறால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய அந்த கரும்பு சாறு எந்த அளவுக்கு இனிமையானதோ குளுமையானதோ அதே மாதிரி தாங்க வாழ்க்கை நிலையும் குளுமையா இருக்கும், இனிமையா இருக்கும். அதே மாதிரி சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு அவர்கிட்ட இருந்து கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் இருக்கு இல்லைங்களா, அதாவது விபூதி இருக்கு இல்லைங்களா, அதை வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு தினம் தினம் அதை வந்து நீங்க நெத்தியில வந்து இட்டுக்கணும். அப்படி இட்டுக்கிட்டு நீங்க ஒவ்வொரு வேலையும் செய்யறப்போ எந்த ஒரு தடையும் தாமதம் உங்களுக்கு வராது. இனிமேல் உங்களை வந்து யாராவது அழிக்கணும், கெடுக்கணும், ஏதாவது செய்யணும்னு வந்தா கூட நீங்க சிவன் சொத்து. ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, சிவன் சொத்து குலநாசம். கட்டாயம் நீங்க சிவன் சொத்தா மாறிடுவீங்க. உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க சிவபெருமான் கிட்ட பதில் சொல்லிப்பாங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். கடகத்துடைய கஷ்டம் கரைந்து போகட்டும். ஓம் நம சிவாய.